இவ்வளவுதான் வாழ்க்கை என்பதை புரிய வைக்கிறது இந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் டொம் ஹாங்ஸும் அவரது சகாக்களும் சென்ற விமானம் எதிர்பாராத விதமாக கடலில் விழுந்து விபத்துக்குள்ளாகிறது. தனது சகாக்கள் அனைவரும் விபத்தில் இறந்து போக டொம் ஹாங்ஸ் மாத்திரம் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்புகிறார். கடல் அவரை மனித நடமாட்டம் எதுவுமே இல்லாத ஒரு தொலைதூர தீவில் கொண்டு வந்து கரை ஒதுக்குகிறது. ஆம், யாருமில்லாத தீவு. வாழ்வதா அல்லது சாவுக்கு சரணடைவதா என்ற மனப்போராட்டம் ஹாங்ஸிடம் ஆரம்பிக்கிறது. சாவுக்கு சரணடைய மறுக்கிறார். தன் மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், நண்பர்கள் மற்றும் தான் வாழ்ந்த உலகம் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை அவரிடம் பிறக்கிறது. உயிர் வாழ வேண்டும் என்ற உள்ளுணர்வு ஏற்படுகிறது. ஆனால் மனித நடமாட்டம் அற்ற தீவில் எப்படி உயிர் பிழைத்து வாழ்வது? மரங்களில் ஏறி இருந்த கனிகளை சாப்பிடுகிறார். கடலில் இறங்கி கிடைத்த மீன்களை பிடித்து பசியை போக்குகிறார். தன்னோடு கூட இருந்த தன்னுடைய மனைவி பிள்ளைகளின் படத்தை அவ்வப்போது எடுத்து பார்த்து கொள்கிறார். ஒரு கைப்பந்தில் ஒரு முகத்தை வரைந்து அதற்கு வில்சன் என்று பெயரிட்டு அதனை தனது உற்ற நண்பனாக்கி அவருடன் பேசி மகிழ்கிறார். அங்கே மலை உச்சியில் ஏறி ஒரு கொடியை நாட்டுகிறார். நெருப்பை மூட்டி பார்க்கிறார். வருகின்ற போகின்ற கப்பல்கள் அவரை அடையாளம் கண்டு அவரை காக்க வரும் என்று நம்புகிறார். நாட்கள் உருண்டோடுகிறது. இப்படியே அங்கே சில வருடங்களை கழிக்கிறார். ஆனாலும் நம்பிக்கை இழக்கவில்லை. அன்பு மனைவி, தன்னுடைய பாசமான பிள்ளைகள், உயிர் நண்பர்கள் மறுபக்கத்தில் தனக்காக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை அவரை உற்சாகப்படுத்துகிறது. இந்த நம்பிக்கை அவரை உயிர் வாழ ஊக்குவிக்கிறது. கடைசியாக பல நாள் பாடுபட்டு மரக்கட்டைகளால் ஒரு படகு செய்கிறார். அதில் ஏறி நம்பிக்கையோடு கடலில் குதிக்கிறார். கடல் அலைகள் தரும் மரண பயத்தை மீறி பயணிக்கிறார். பிறகு அதிர்ஷ்டவசமாக வந்த ஒரு கப்பல் அவரை இனம் கண்டு பாதுகாத்து மீட்கிறது. மட்டற்ற மகிழ்ச்சியுடன் தான் வாழ்ந்த உலகம் நோக்கி செல்கிறார். ஆனால் அங்கே அவருக்கு ஏமாற்றம் காத்திருந்தது. அவரது அன்பு மனைவி கொஞ்ச காலம் அழுதுவிட்டு அவர் இறந்ததாக நினைத்து மறுமணம் செய்து கொண்டிருப்பதை காண்கிறார். அவரது பிள்ளைகளும் நண்பர்களும் அவர் இறந்ததாக நினைத்து பல நாட்கள் துக்கம் அனுபவித்துவிட்டு பிறகு சாதாரணமாக வாழ்வதை பார்க்கிறார். யாரும் அவரை அங்கே தேடிக்கொண்டோ நினைத்து கொண்டோ இருக்கவில்லை. உலகம் அதன் பாட்டில் ஆரவாரமின்றி ஓடிக்கொண்டிருப்பதை காண்கிறார். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மறைந்த பிறகு இந்த உலகம் உங்களுக்காக அதன் ஓட்டத்தை நிறுத்தாது.
நீங்கள் உலகை விட்டு மறைந்த பிறகு உங்கள் முயற்சிகள் பலவற்றுக்கும் மதிப்போ மரியாதையோ இருக்காது. எனவே நீங்கள் உங்களுக்காகவும் உங்கள் ஆத்ம நலனுக்காகவும் வாழ பழகுங்கள். எவ்வளவு பேரும் புகழும் செல்வமும் இருந்தாலும் அடுத்த தலைமுறை நம்மை மறக்கும். ஆனால் சமூக அக்கறையோடு பொதுநல நோக்கோடும் வாழ்றவங்க பல நூற்றாண்டுகள் கடந்த பின்பும் வரலாறாய் வாழ்ந்து கொண்டிருப்போம்.